TNSTC notification எப்போ வரும்? ஸோ நமக்கு வந்து நவம்பர் மாதம் வந்து ஜிஓ வந்து பாஸ் பண்ணாங்க, எல்லாருக்குமே தெரியும். 2200 வேகன்சி வந்து டிரைவர் கம் கண்டக்டர்னும், ரிமைனிங் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஜாப்பும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டெக்னிக்கல் ஜாப் வந்து அதாவது த்ரூ வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இதுக்கான ப்ராசஸ் என்னங்க ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதே போல வந்து TNSTC வந்து அவங்க வந்து எடுத்தாங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி வச்சிருக்காங்க, உதாரணமாக வந்து வயது என்ன வரைக்கும் இருக்கணும், கல்வி தகுதி என்ன இருக்கணும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், கடந்த ஆண்டு எஸ்இடிசி தேர்வுல வந்து எவ்வளவு கட் ஆஃப் வச்சாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாமே கிளாரிஃபை பண்ண மாதிரி இன்றைய காணொலி வந்து இருக்க போது, நீங்க முதல் தடவை நமது சேனலை பார்க்குறீங்க, குறிப்பாக வந்து TNSTC exam தயாராகிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் எப்போ வந்து வரும் அப்படின்னா, அமைச்சர் கடந்த செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொன்னார். சரிங்களா? ஒரு மந்த்துக்குள்ள வந்து நாங்கள் வந்து ப்ராசஸ், அதாவது நோட்டிபிகேஷன் வந்துடும் அந்த மாதிரி மேனர்ல தான் அமைச்சர் அவர்களும் பேசிய காணொலியை, செய்தித்தாள் வந்த செய்திகளை நீங்களும் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதனால வந்து நம்முடைய கணிப்பின்படி வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் the மார்ச்சுக்குள்ள வந்து அவங்க நோட்டிபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஓகே, டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா எடுக்க வாய்ப்பு இருக்குதாங்க. ஆனா வந்து ஜிஓல அவங்க மென்ஷன் பண்ணிருக்கிறது டிரைவர் கம் கண்டக்டர். ஓகேவா? அப்ப டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா எடுக்க வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லோரும் மனசுல இருக்கு. அதற்கான ஒரு கிளாரிபிகேஷன் உள்ள கிளாரிட்டின்னு உங்கள்கிட்ட சொல்ல முன்வைக்கிறேன். அதாவது எஸ்சிடிசிக்கு வந்து தான் அந்த மாதிரி ஒரு பேனர்ல இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதனால எஸ்இடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல அப்படி எடுத்தாங்க. ஆனா TNSTC நடைமுறையில வந்து இது வரைக்கும் அப்படி எடுத்ததே கிடையாது. முதல் தடவையா ஜிஓ தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதற்கிடையில வந்து நிறைய வந்து தொழிற்சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. என்னன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டும் சேர்த்து எடுக்கக்கூடாது, டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா எடுக்கணும் அப்படிங்கிறத தொழிற்சங்கங்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி டிரைவர் கம் கண்டக்டர் மட்டும் எடுத்தாங்கன்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான வந்து கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. அது பெண்கள் வந்து நடத்துனர் லைசன்ஸ் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளையே பண்ண முடியாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்க்கணும். சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஈடு கட்டுற மாதிரி ஒரு இன்னொரு விஷயத்தையும் பண்ணாங்க. அரசு வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாட்கள் இல்ல ஒரு வாரம் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ என்னன்னா நடத்துனர், பெண் நடத்துனருக்கான உயரம் குறைப்பு அப்படிங்கிற செய்தி வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. பெண் நடத்துனருக்கு வந்து பாத்தீங்கன்னா உயரம் குறைச்சிருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து எல்லாருமே ஹைட்டா இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. அதனால வந்து பெண் நடத்துனருக்கான உயரம் வந்து குறைப்பு அப்படிங்கிற ஒரு ஜீவோ வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, செய்தித்தாளை கேட்டிருப்பீங்க. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெண் நடத்துறதுக்கான உயரம் வந்து 140 சென்டிமீட்டரா குறைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் பார்க்கும்போது தனித்தனியா எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பா இருக்கு. அதாவது இப்ப நம்ம வந்து 2200 வேகன்சிலேயே ஒரு 300 சொச்ச வேகன்சி எஸ்சிடிசில இருக்கு. மொத்தம் வந்து 2200 வேகன்சிங்க. சரிங்க, இவங்க ஜிஓல சொல்லியிருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 ஒரு 300 சொச்சம் வேகன்சி, அப்ராக்சிமேட்டா ஒரு 300 சம்திங் நினைக்கிறேன். அது வந்து எஸ்சிடிசியில அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு மட்டும் இப்படி வச்சுட்டு ரிமைனிங் போஸ்ட் எல்லாம் தனித்தனியாக எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து நாங்கள் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்றேன். சரிங்களா? அது வந்து நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் கிளியர் கட்டா நமக்கு தெரிய வரும். இப்போ வந்து ஏற்கனவே வந்து டிரைவிங் லைசன்ஸ், கண்டக்டிங் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க தாராளமா இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் தனியாக கண்டக்டர் இருக்கிறது கன்ஃபார்ம் எப்ப தெரியும் அப்படின்னா நோட்டிபிகேஷன்ல அவங்க மென்ஷன் பண்ணும் போது தான் தெரியும். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமைக்காருங்க அந்த அந்த தனித்தனியா லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்க. ஓகே, சரி, இது வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? ஓகே, அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி வைக்கிறாங்கன்னா ஏஜ் வந்து மினிமம் 24 வயசு இருக்கணும். சரிங்களா? மினிமம் வந்து 24 வயசு இருக்கணும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து 1.5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்புறம் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 6 மந்த்துக்குள்ள முன்னாடி எடுத்துக்கணும். சரிங்களா? கரண்டா எடுத்துக்கூடாது, லாஸ்ட் ஒரு 6 மந்த் முன்னாடி எடுத்துக்கணும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். நீங்க அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எக்ஸ்பைரி ஆனாலும் பரவாயில்ல, ஆனா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரும்போது கரண்ட்ல இருக்க மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே, ஸோ இதுதான் வந்து அவங்க ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தாங்க. அதே போல வந்து வெயிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோக்கு மேல இருக்கணும். உடற்தகுதியில் வந்து வெயிட் வந்து ஒரு 50 கிலோக்கு மேல இருக்கணும். அதை நீங்க பார்த்துக்கோங்க. சரி, ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதி வருவோம். கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு படிச்சாலே நீங்க போதுமானதான். அப்புறம் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன வச்சிருந்தாங்க கடந்த மாதிரி எஸ்சிடிசிக்குன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 50 மதிப்பெண். இந்த 50 நீங்க 20க்கு எடுத்தாலே வந்து ஒரு எலிஜிபிள் கேட்டகரி. சரிங்களா? இந்த 50க்கு 20 எடுத்தாலே நீங்க ஒரு எலிஜிபிள் கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ நீங்க தமிழுக்கு வந்து பக்கம் பக்கமா படிக்கணும் தேவையில்லை, ஜஸ்ட் வந்து நீங்க 50க்கு 20 எடுத்தாலே போதும். அவங்க வந்து தொழில்முறை திறனறி தேர்வு வந்து 50 மதிப்பெண் வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வாகன பாதுகாப்பு, வாகன பராமரிப்பு முறைகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து அடையாளங்கள், சின்னங்கள், டிராபிக் ரூல்ஸ், மோட்டார் வாகன சட்டம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொழில்முறை தெரியாத இன்ஜின் சம்பந்தமா. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 50 கொஸ்டின் கேட்பாங்க. ப்ளஸ் வந்து கொஞ்சம் பேசிக் ஜிகே இருக்கும், அப்புறம் பேசிக் சம்ஸ் எல்லாம் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த 50 மதிப்பெண்ல போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 33, 34 அவங்க கமிட்டியை பொறுத்து இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ராக்டிக்கலுக்கு போனாங்க. சரிங்களா? கடந்த எஸ்சிடிசில 685 வேகன்சி அப்படின்னா அப்ராக்சிமேட்டா வந்து 1800 பேர் வந்து இந்த ப்ராக்டிக்கல் போனாங்க. இந்த 1800ல வந்து 685 பேர், அதாவது 1:3 அடிப்படையில் ஃபில்டர் பண்ணி அவங்க வேலைக்கு அமர்த்தினாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு எஸ்சிடிசில போனவங்க 240 டியூட்டியை முடிச்சு இப்போ பெர்மனன்ட் ஸ்டாஃபாகவே மாறிட்டாங்க. சரிங்களா? அந்த நியூஸும் நம்மகிட்ட வந்து ஒரு சந்தோஷமா வந்து ஒரு மகிழ்வுடன் வந்து கடந்த தேர்ச்சி பெற்றவங்க வந்து நம்மகிட்ட சொன்னாங்க. சரிங்களா? இதுவே இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ வந்து ஏற்கனவே நீங்க 2 லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஏன்னா கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 11,000 பேர் வந்து எஸ்சிடிசிக்கு விண்ணப்பிச்சாங்க, டிரைவர் கம் கண்டக்டர். சரிங்களா? இப்போ வந்து வெறும் டிரைவர் கம் கண்டக்டர் வச்சாங்கன்னா இந்த என்னுடைய கணிப்பின்படி ஒரு 15,000 பேர் வைக்கலாம். சப்போஸ் வந்து டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா குறைஞ்சது 50,000 60,000க்கு மேல கூட அப்ளிகேண்ட் கூடிடுவாங்க. ஏன்னா டிரைவர் மட்டும் எடுத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, கண்டக்டர் மட்டும் லைசன்ஸ் எடுத்தவங்க இருப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், காம்படிஷன் டஃப் காம்படிஷனா இருக்கும். அப்ப கட் ஆஃப் வந்து போன வட்டம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக் பாட்னே சொல்லலாம். போன வட்டம் உள்ள போனவங்க ஏன்னா ஓரளவு கொஞ்சம் மெனக்கிட்டாலே கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு, கட் ஆஃப் கம்மியா இருந்துச்சு, உள்ள போயிட்டாங்க. சரிங்களா? ஆனா இந்த வட்டம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கூடுதலா விண்ணப்பிக்கலாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்படிஷன்ல வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது ஒரு சால சிறந்த முடிவா இருக்கும். நான் சொல்லலைங்க, அமைச்சரே சொல்லிட்டாங்க, வெகு அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், எப்போ வேணா நோட்டிபிகேஷன் வரலான்ட்டு. சரிங்களா? இது எல்லாமே தெரிஞ்சும் நீங்க தயாராகாம இருந்தீங்கன்னா நீங்க வந்து அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இருந்தே கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தேர்வு பருவம் ஈஸியா இருக்கும். ஸோ அதை தான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஒரு ஓரளவு புரிஞ்சு போய் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால வந்து இந்த 2 லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கவங்க இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? நான் உண்மையிலுமே வந்து ரெகுலரா கிளாஸஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் வந்து ரெகுலரா கிளாஸஸ் வரும். ஓகேங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே வந்து உங்களுக்கு கைடன்ஸ் சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா. ஸோ அந்த அளவு கடந்த எஸ்சிடிசி தேர்வில் அத்தனை பேர் மேல நமக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இதை பத்தி ஒரு பேசிக் ஐடியா, ஒரு கிளாரிஃபை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பருக்கும் தேவைன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.